Sky Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸ்கை தமிழ் செய்திகளுக்காக நான் சாந்தினி செல்வன். இந்த ஆண்டு பாரிஸில் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறவிருக்கும் நிலையில் அதில் கால்பந்தாட்ட போட்டியில் போட்டியிட ஜப்பானும் உஸ்பெகிஸ்தானும் தகுதி பெற்றுள்ளன. கத்தாரில் திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி மூன்று வயதிற்குட்பட்ட ஆசிய கோப்பை அரையிறுதி சுற்றில் உஸ்பெகிஸ்தான் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் இந்தோனேஷியாவையும் அதே கோல் கணக்கில் ஜப்பான் ஈராக்கையும் வீழ்த்தியது. இதனைத் தொடர்ந்து இரண்டு அணிகளும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளன. இந்த இரண்டு அணிகளும் மோதும் இருபத்தி மூன்று வயதிற்கு உட்பட்ட ஆசிய கோப்பை இறுதிச் சுற்று மே மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளிலிருந்து அனைத்து ஒலிம்பிக் போட்டிகளிலும் ஜப்பான் கால்பந்தாட்ட அணி விளையாடியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆசிய கண்டத்திலிருந்து மூன்று அணிகளுக்கு வாய்ப்புகள் என்ற நிலையில் அந்த மூன்றாவது அணி எது என்பதை தீர்மானிக்கும் போட்டியில் இந்தோனேஷியாவும் ஈராக்கும் மே இரண்டாம் தேதி மோதவுள்ளன. இதுபோன்ற செய்தி தொகுப்புகளுக்கு இணைந்திருங்கள் ஸ்கை தமிழ் செய்திகளுடன். நன்றி.